கலாச்சாரம் பம்பாயில உள்ளது. அது ஒரு ஃபேஷனா போச்சு. பொண்ணுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அவுரத்தை இது பண்ணாம அந்த தேவதை ட்ரெஸ், அது என்ன ட்ரெஸ்? தேவதை ட்ரெஸ், வெள்ளை ட்ரெஸ். ஊர்ல எல்லாம் வெள்ளை சட்டைய பார்த்துட்டாங்க பொண்ணுக்கு முடிஞ்சு வச்சு கல்யாணம் என்போம். என்ன என் பிள்ளை அதுக்கெல்லாம் வெள்ளை சட்டை மாத்த வச்சுட்ட? ஏன் தெரியுமா? வெள்ளை சட்டை மாத்திரம் என்ன உங்களுக்கு தெரியலையே, எல்லாம் லேட்டா தான் புரியுது. அந்த வெள்ளை சட்டையை அந்த கவுனை தூக்கி மாட்டி அந்த பொண்ணு வெக்கப்படுறத பார்த்தா பரிதாபமா இருக்குது. அந்த ஆண் மகனும் வெக்கப்படுறான், மாப்பிள்ளையும் வெக்கப்படுறான். தாழ்க்க நம்மளை போட்டு கூத்தடிக்கிறாங்க, பொம்மையை போட்டு ஆக்குறது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் தேவையில்லை சகோதரர்களே. அருமையான அடக்கமான உடை இருக்கிறது. மலேசியாவுல அந்த பாஜிபுரம் இருக்கு, அழகான உடை, நல்ல தூடுன்னு போட்டுக்கிட்டு நல்ல கருப்பு புர்கா போட்டு வராங்க. அல்லாஹ்வுடைய கிருபையினால நம்முடைய தாய்மார்கள் இப்ப ரொம்ப பேர் திரும்பிட்டாங்க. நான் பார்க்கிற கல்யாணத்துல நிறைய கருப்பு புர்கா வருது. துவா செய்யுங்க எல்லாரும், ஆமீன் சொல்லுங்க. நிறைய கருப்பு புர்கா போட்டு வர்றாங்க. ஏன் தெரியுமா கருப்பு புர்கா போடுறாங்க? கருப்பு புர்கா தான் அவங்கள முழுமையாக பாதுகாக்கக்கூடியது. மத்த கலர்டா பாதுகாக்காது. அதனால தங்களுடைய என் அன்பு வாலிபர்களே, திருமணம் முடிக்க போகிற வாலிபர்களே, நீங்கள் கண்டிப்பாக சொல்லிவிடுங்கள், இனிமேல் உங்களுடைய மனைவிமாருக்கு அது போன்ற தேவதை ட்ரெஸ் போடுறதை நீங்க அனுமதிக்காதீங்க, அனுமதிக்காதீங்க. போன ஆளுக்கு போயிட்டு போகுது, அவர் தான் முதல்ல என்ன தௌபா செஞ்சாச்சு. ஏற்கனவே நடந்த கல்யாணத்துக்கு பூரா என்ன செஞ்சாச்சு? தௌபா செஞ்சு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாச்சு. அதனால யாரும் கவலைப்படாதீங்க. இனிமேல் செய்யக்கூடிய காரியங்களுக்கு தயவு செய்து யாரும் அந்த மாதிரி செய்யாதீங்க. அதே நேரத்தில் அந்த வலிமா விருந்து இருக்கிற அந்த வலிமா விருந்து, அந்த வலிமா விருந்து எப்படி செய்யும் தெரியுமா? எல்லா தெரிஞ்சாருங்க பூரா வச்சு வலிமா விருந்து வைக்கிறோம். ஆனா அந்த வலிமா விருந்துல ஒரு ஏழை கூட இல்லை. யார் இல்ல? ஒரு ஏழை, ஒரு பசியாளி வலிமா விருந்துல உட்கார பார்த்திருக்கீங்களா? நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகிறார்கள், எந்த ஒரு விருந்திலே ஏழைகள் இல்லையோ, எந்த ஒரு வலிமா விருந்திலே ஏழைகள் இல்லையோ, அந்த விருந்துதான் உலகத்திலேயே மிக மோசமான விருந்து என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆதாரப்பூர்வமான ஹதீஸ் இந்த உட்கார்ந்தாங்க. எந்த விருந்திலே, வலிமா விருந்தில, அதுல குறிப்பா திருமணத்தில் நடக்கக்கூடிய வலிமா விருந்துல எந்த ஏழைகள் இல்லையோ, பசியாளிகள் இல்லையோ, அந்த விருந்து மிக மோசமான விருந்து என்று சொன்னார்கள் நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால அந்த மாதிரி விருந்துல என் அருமை சகோதரர்களே, நான் சொல்ல சொல்ல நீங்க எல்லாருமே செஞ்சுட்டு வர்றீங்க. நான் பாக்குறேன் 10 வருஷ காலத்துல இந்த மக்களுக்கு நான் என்னென்னலாம் சொல்றேனோ அவைகளெல்லாம் தன்னுடைய தலையாய சிரத்தையாக எடுத்து நம்முடைய தாய்மார்களும் சரி, அருமை சகோதரர்களும் சரி, வாலிபர்களும் சரி, அப்படியே அவங்க நடந்து வர்றதை நான் கண்ணால பாக்குறேன். அதனுடைய விளைவுதான் இன்று இவ்வளவு பெரிய கூட்டம். அப்படித்தானே? இவ்வளவு பெரிய கூட்டம் வந்திருக்கு. எப்படி? தீன் உள்ள வந்துருச்சு, உங்களுக்கு மார்க்கம் வந்துருச்சு, ரசூலுல்லாஹ் மீது பிரியம் வந்துருச்சு, வந்துட்டீங்க.
அதனால நீங்க என்ன செய்ய தெரியுமா, உங்களுக்கு ஒரு ஐடியா. உங்க கல்யாண விருந்துல அண்ணா எத்தி பிள்ளைங்களை ஒரு 100 பேரை கூப்பிடுங்க, ஆபீஸ் வரக்கூடிய பிள்ளைங்களை கூப்பிடுங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிற ஏழை எளிய மக்களை கூப்பிடுங்க. அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க. அவங்க சாப்பிட்டு மனசார துவா செய்வாங்க, யா அல்லாஹ் இந்த மணமக்கள் நீடூடி வாழட்டும் யா அல்லாஹ், இந்த மணமக்கள் எல்லா வளமும் பெற்று வாழட்டும் யா அல்லாஹ், இந்த மணமக்கள் செல்வங்கள்லாம் பெற்று வாழட்டும் யா அல்லாஹ், எல்லாம் நல்ல குழந்தை குட்டியோட நல்ல சிறப்பாக வாழட்டும் யா அல்லாஹ்னு அந்த மக்கள் என்ன செய்து துவா செஞ்சுட்டு போவோம். அதுக்கு மாத்தமா யாருமே ஏழைகள் இல்லாம நம்ம ஆளுங்களா கொண்டாந்து வச்சோம்னு சொன்னா அங்க என்ன பேச்சு வரும்? என்ன சாப்பாடு வச்சான், என்னது என்ன சாப்பாடு, உப்பும் இல்லை சப்பும் இல்லை. அது ஒருத்தன் சொல்லுவான், நீ பாத்தியாப்பா, நீ தாய் மாமாப்பா, உன்னை கூட கூப்பிடாம விசாரணை நிக்கிறான் பாரு. அவன் அப்படியே பேலன்ஸ் பண்ணிப்போம். எங்க கல்யாண வாசல்ல நிக்க போகும்போது யாரால உட்கார வைக்கிறது, யாருக்கு சாப்பாடு கொடுக்குறது, என்ன தெரியும் நம்மளுக்கு? எவ்வளவு பெரிய கூட்டம், அந்த கூட்டத்தில் எல்லாரும் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியுமா? முடியாது. சும்மா கையை கட்டிட்டு தான் நிற்போம் வாசல்ல. சில தாய் தப்ப வாசலுக்கு ஓடி போயிடுவாங்க, நாங்க வாசல்ல நிற்கிறோம், என்னமாவது பண்ணுங்கடா நீங்க அப்படின்னு. நடக்குது, உள்ள நடக்கிறத சொல்றேன், என் வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. இப்ப நான் சொல்லக்கூடிய நசியத் பூரா முத முத எனக்கு தான். இந்த நசியத் யாருக்கு? தப்புவா சொல்றாங்க இல்லையா? அல்லாஹ்வை அஞ்சி பயந்து கொள்ளுங்கள், முதலாவதாக எனக்கு, இரண்டாவதாக உங்களுக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் சொர்க்கத்துக்கு போறாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் நரகத்துக்கு போகுது என்று சொன்னால் நான் பயப்படுகிறேன், அது நானாக இருக்குமோ என்று. யார் சொல்றது? கலிஃபா சொல்றாங்க, உலகத்துல எல்லாரும் சொர்க்கத்துக்கு போறாங்க, ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் நரகத்துக்கு போகுது என்று இருந்தால் அது நானாக இருக்குமோ என்று பயப்படுகிறேன் என்று சொன்னார்கள் செய்தனா உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்படின்னா அவருடைய தக்குவா பாத்தீங்கன்னா, அதனால இந்த நசீஹத்தை முதலாவதாக நான் எனக்கு சொல்லிக் கொண்டு இரண்டாவதாக தான் உங்களுக்கு ஆலோசனையாக நான் சொல்லுகிறேன். நீங்கள் அதை எடுத்து செயல்பட்டால் உங்களுக்கு நல்லது. அதனால அந்த வலிமா விருந்த நீங்க என்ன செய்யுங்க, ஏழைகளை சேர்த்துக் கொள்ளுங்க. இப்போ ஒரு நல்ல ஒரு ஐடியாவும் சொல்லித்தான் உங்களுக்கு எல்லா ஐடியாவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இப்ப சைனீஸ்காரில் நம்ம திருமணம் நடக்குது, ஒரு கல்யாணம் நடக்குது, நம்ம ஆளுக்கு அப்படி எல்லாம் உட்கார்ந்து எடுத்து சாப்பாடு வச்சு வச்சு சாப்பிடுற பழக்கம் இருக்குது. இதுல என்ன ஆகுதுன்னு சொன்னா சாப்பாடு நிறைய வேஸ்டா போகுது. 5 பேர் சாப்பிட வேண்டியதை 3 பேர் உட்கார்ந்து சாப்பிட்டு அப்படியே போட்டு போயிடுவோம். அந்த வீட்டுக்கார மனுஷன் என்ன செய்வான் பாவம், 1000 பேருக்கு சாப்பாடு சொல்லியிருந்தா எல்லாரும் இப்படி போட்டுட்டு போயிட்டாண்டா யாரும் சாப்பிடுறது சாப்பாடை? அதை வலிச்சு கொண்டு போய் வச்சாங்கன்னு சொல்லுவான். அந்த மாதிரி தின்னுட்டு வச்சு வலிச்சு கொண்டாந்து வைக்கிறான். நம்ம நோக்கத்தை சொல்றதுக்கு ஆட்கள் நிறைய இருக்கு, ஆனா உதவி செய்யறதுக்கு இந்த மாதிரி கஷ்டப்படுறானே, சோறு வைக்கிறதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டு தெரியுறானே, நம்ம போய் எந்திரிச்சு தோரணம் பண்ணுவோம் அப்படிங்கிற சில சிந்தனைகள் சில வாலிபர்களுக்கு தான் ஏற்படுது, ரொம்ப பேருக்கு ஏற்படல. ஹெல்ப் பண்ணணும், நாங்கெல்லாம் பண்ணணும், எந்திரிச்சு நிற்போம், எந்திரிச்சு எல்லாரும் ஹெல்ப் பண்ணுவோம். பெரியார் வந்தாங்கன்னா நான் உட்கார வச்சு நான் எந்திரிச்சு நிற்பேன். எத்தனையோ கல்யாணம் நான் நின்றுக்கிறேன், சாப்பிடாம கூட போயிருக்கிறேன் இடம் இல்லாம.
உங்களுக்கெல்லாம் தெரியதான் செய்யும். அதனால என்ன செய்ய, அந்த மாதிரி இடத்துல நீங்க வந்து இனிமே செய்யறத வந்து செல்ஃபா எடுக்கிற மாதிரி செய்யுங்க. அது ஒரு நல்ல பழக்கம். நமக்கு தேவையான சாப்பாடு எடுத்துக்கலாம், செல்ஃபா எடுக்கிறது. அந்த பக்கம் 3 பேரு, இந்த பக்கம் 3 பேர், பெண்களுக்கு தனியா, ஆண்களுக்கு தனியா. பெண்கள் பூரா ஒரு பக்கம், ஆண்கள் பூரா ஒரு பக்கம். அவங்களாம் சொந்தமா தேவையான சாப்பாடுகளை எடுத்து வச்சு அங்கேயே சாப்பிட்டு அழகா போற மாதிரி ஏற்பாடு செய்யணும். இது ஒரு நல்ல பழக்கம். இது எல்லாத்துக்கும் வேலையும் குறவு, மிச்சம். நமக்கு தேவையான அளவுக்கு சாப்பாடு எடுத்து சாப்பிட்டு போயிடும். மிச்சம் இருந்தா எத்தனையோ ஏழைகளுக்கு கொடுக்கலாம். இன்னைக்கு எல்லாருமே டிவி பாக்குறீங்களா இல்லையா? உலகத்துல என்ன நடக்குது? சாப்பாடு இல்லாம பிள்ளைகள் அண்ணனை செத்துக்கிட்டு இருக்கு உலகத்துல. தண்ணி இல்ல, மருந்து இல்ல, சாப்பாடு இல்ல. எல்லா நாடுகளையும் பெரும்பாலும் பாருங்க, பிள்ளைங்க சாப்பாடு இல்லாம செத்துக்கிட்டு. ஆனா மலேசியாவை பாருங்க, எவ்வளவு சாப்பாடு விரயமாகுது. இஸ்ரா அல்லாஹ் அந்த நேமத்தை நம்ம அப்படியா வீணாக்குறது? நான் சொன்னேன் நேற்று பத்து கேப்ல, அல்லாஹ் இந்த நாட்டுக்கு எந்த பஞ்சத்தையும் தரமாட்டான். இந்த நாட்டுக்கு வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் எந்த சிரமத்தையும் தரமாட்டான், எந்த பஞ்சத்தையும் தரமாட்டான். காரணம் என்ன தெரியுமா? அன்னைக்கு ஒரு ரெஸ்டாரண்ட்ல நான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு ஃபேமிலி வந்து உட்கார்ந்துச்சு. சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாரும் உட்கார்ந்தாங்க. உட்கார்ந்து என்ன செஞ்சாங்க? சாப்பாடுலாம் வச்சாச்சு. சாப்பாடு வச்சு அவங்க சாப்பிடுறதுக்கு முன்னால அந்த சின்ன குழந்தை துவா செய்யுது. எப்படி துவா செய்யுது? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீமா ரஸக்தனா வகினா அஸாபன்னார், ஆமீன். பையன்கள்லாம் சிரிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் ஓதுறாங்க, அப்படித்தானே? சின்ன பையன்லாம் சிரிப்பாங்க. நம்ம ஹதீஸ்னா சின்ன ஆளுகள்லாம் வந்துடும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி. அப்போ யா அல்லாஹ் எனக்கு தந்த இந்த ரிஸ்கிலே நீ பரக்கத்து செய்வாயாக என்று அந்த குழந்தை துவா செய்ய போகும்போது நிச்சயமா வந்து அந்த துவாவை ஏத்துக்கிறோம். அதனால இந்த நாட்டுல பஞ்சம் இல்லை. அதனால திருமண காரியங்கள்ல அந்த சாப்பாடு விஷயங்கள்ல நீங்க ரொம்ப சிறப்பா நடந்துக்கிறீங்க. தயவு செய்து சாப்பாடுகளை வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு சாப்பிட முடியுமோ அவ்வளவு சாப்பிட்டு நீங்க நிறைவு செய்துக்கிறீங்க. குறிப்பாக நான் சொல்லுகிறேன், இரவுல கல்யாணம் வைக்கிறத தவிர்த்துங்க. ராத்திரியில போட்டு பிரியாணியை சாப்பிட்டு எவ்வளவு பெரிய கஷ்டம். என்ன உஸ்தாது நீங்க சாப்பிட மாட்டே அப்படிங்கிறதுக்கா எங்களை இல்லாம சொல்றது அப்படின்னு கேட்கக்கூடாது. உண்மையிலே போன ஆரோக்கிய சூழ்நிலை ரொம்ப மோசம். நான் ஏன் உங்களுக்கு இதெல்லாம் ஒரு எக்கனாமிக் பிளேன். இன்னைக்கு உலகம் பூரா இன்னைக்கு பாருங்க, எக்கனாமிக் ரொம்ப துறவா இருந்துட்டு இருக்கு. நிறைய ஃபேக்டரி எல்லாம் மூடிட்டு இருக்கிறாங்க, நிறைய ஆட்கள்லாம் புறப்பட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல எவ்வளவு சிக்கனமாக நாம் திருமணத்தை முடிக்க வேண்டுமோ அவ்வளவு சிக்கனமாக முடிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அப்படிப்பட்ட சிறந்த வாய்ப்பினை தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே துஆ செய்து, யா அல்லாஹ் இந்த சிறப்பான மஜ்லிஸுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய இந்த அனைத்து பெருமக்களுடைய பாவங்களையும் யா அல்லாஹ் நீ மன்னித்தல் புரிவாயாக.
இந்த அனைத்து பெருமக்களுடைய ஹாஜத்துகளையும் யா அல்லாஹ் நிறைவேற்றி தருவாயாக. இந்த அனைத்து பெருமக்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தல் புரிவாயாக. இந்த அனைத்து பெருமக்களுடைய பெண் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்வதற்கு யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. இந்த அனைத்து மக்களுடைய ஆண் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்வதற்கு யா அல்லாஹ் கிருபை செய்வாயாக. இந்த சிறப்பான இந்த முஸ்லிம் விளையாட்டு மன்றம் இன்னும் அதிகமான சேவைகள் செய்து இந்த சமுதாயத்திற்கும் இந்த மார்க்கத்திற்கும் மிகப்பெரிய பேர் சிறப்பை தேடித்தரக்கூடிய வாய்ப்பினை தருவாயாக. யா அல்லாஹ் கிருபையாளனே, இந்த நேரத்திலே நாங்கள் கேட்ட, நாங்கள் பேசிய இந்த வார்த்தையை யா அல்லாஹ் நீ ஏற்றுக்கொள்வாயாக. எங்களுடைய பேச்சிலே எங்களுடைய வார்த்தையிலே தவறுகள் இருந்தால் ரப்புல் ஆலமீனே நீ மன்னித்தல் புரிவாயாக. யா அல்லாஹ், நாங்கள் மனிதர்கள், தவறு செய்யக்கூடியவர்கள். தவறாக பேசியிருந்தால், தவறாக நடந்திருந்தால், தவறான வழியிலே நாங்கள் சென்றிருந்தால் யா அல்லாஹ் நீ எங்களை நீ மன்னித்தல் புரிவாயாக. நீ அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கிருபையாளன். யா அர்ஹமர் ராஹிமீனே எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. யா அர்ஹமர் ராஹிமீனே எங்களுக்கு நீ கிருபை செய்வாயாக. அல்லாஹும்ம யா அவ்வலல் அவ்வலீன் வ யா ஆகிரல் ஆகிரீன் வ யா தல் குவத்தில் மதீன் வ யா ராஹிமல் மசாகீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன் வ யா அர்ஹமர் ராஹிமீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன் நார். அதுக்கு முன்னால குமர்களை வைத்திருக்கக்கூடிய தாய்மார்கள், குமர்களை வைத்திருக்கக்கூடிய தந்தைமார்கள், உங்களுடைய குமர்களுக்கு சிறப்பான மாப்பிள்ளை அமைந்து சிறப்பான முறையிலே அவர்கள் கல்யாணம் பண்ணி கொடுத்து சிறப்பான வாழ்வு வாழ வேண்டும் என்றால் ஒன்றை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தந்த இந்த வார்த்தை இந்த நேரத்திலே நான் சொல்வது பொருத்தம் என்று நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சூரத்துல் வாக்கியாவை நீங்கள் ஓதி வாருங்கள். ஒவ்வொரு நாளும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு சூரத்துல் வாக்கியாவை நீங்கள் ஓதி வாருங்கள். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குமர்கள் சிறப்பாக வாழும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய குமர்கள் சிறப்பாக வாழும். நானும் குமர் இருக்குல்ல, எல்லாத்துக்கும் குமர் இருக்குது. நம்முடைய குமர்கள், நம்முடைய பெண் பிள்ளைகள் சிறப்பாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா கிருபை செய்வார். அந்த சூரத்துல் வாக்கியாவை ஓதி வந்தான் இன்ஷா அல்லாஹ். எல்லாரும் ஓதுவோமா? எங்க இருக்கு தெரியுமா சூரத்துல் வாக்கியா? 27வது ஜுசுல அர் ரஹ்மான் சூராவுக்கு அடுத்த சூரா. 27வது ஜுசுல அர் ரஹ்மான் சூராவுக்கு அடுத்த சூரா சூரத்துல் வாக்கியா. இதை ஒவ்வொரு நாளும் தாய்மார்கள் ஓதிட்டு வாங்க. அந்த அருமை செல்வங்கள் பெண் பிள்ளைகள் ஓதி வாருங்கள், அருமை சகோதர சகோதரிகள் ஓதி வாருங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நிரப்பமான வாழ்வை தருவான், சுகமான வாழ்வை தருவான், நிம்மதியான வாழ்வை தருவான், குழந்தை பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா தருவான். யா அல்லாஹ், எங்கள் யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு சிறந்த குழந்தைகளை தருவாயாக. கேட்கணும், ரொம்ப கேட்கணும். இந்த மாதிரி நேரத்துல அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. உலகத்துல என்ன இருந்தாலும் குழந்தை இல்லைன்னா ரொம்ப சிரமம். கேட்கிற ஆளுக்கு பதில் சொல்ல முடியாது. அது நம்ம ஆளு சும்மா விட மாட்டான், கேட்டுக்கிட்டே இருப்பான்.
நம்ம சூடு ஏத்துறதுக்காக கேட்டுட்டே இருப்பான். இன்னும் புள்ள என்ன குழந்தை பக்கலையா, அவன் குழந்தை பக்கலையா, அவன் குழந்தை பக்கலையா, அப்படியே செத்து போயிடுவான். அப்படியே கேட்டு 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 ஏன் இருந்தாலும் அப்படியே சொல்லிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி. ஆக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு யா அல்லாஹ் நீ சிறப்பான மகப்பேறுகளை கொடுப்பாயாக, ஆண் பிள்ளைகளை கொடுப்பாயாக, பெண் பிள்ளைகளை கொடுப்பாயாக. இந்த பரக்கத்தான இந்த மஜ்லிஸிலே நாங்கள் எத்தனையோ ஹாஜிமார்கள், எத்தனையோ ஆலிம் உலமாக்கள், எத்தனையோ நல்ல உள்ளம் படைத்த சீயர்கள் நிறைந்திருக்கிறார்கள். யா அல்லாஹ் இவர்களுடைய பரக்கத்தினால், இவர்களுடைய கிருபையினால், இவர்களுடைய துஆ பரக்கத்தினால் யா அல்லாஹ் நீ அந்த குழந்தை இல்லாத மக்களுக்கு குழந்தையை தருவாயாக, அவருடைய கவலையை நீக்குவாயாக. யா அல்லாஹ் கிருபையாளனே, கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, எங்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால், அன்னை ஃபாத்திமத்து ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பொருட்டால் யா அல்லாஹ் எங்களுடைய தாய்மார்கள் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று சிறப்பாக வாழ்வதற்கு கிருபை செய்வாயாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
பெரிய இடி மழை பெய்து ஓய்ந்து இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நான் சொன்னது போல அவர்கள் பேச்சுல எல்லாம் இருந்துச்சா? எல்லாம் இருந்துச்சா? அறுசுவை உணவு இருந்துச்சா? ருசியா இருந்துச்சா? அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு தெரியாது அவர் பாடுவாங்கன்ட்டு. நானா கற்பனை செஞ்சேன். ஏண்டா அவங்க பேச ஆரம்பிச்சாண்டா எல்லாமே அதுல கலந்துருக்கும், அப்படி நிறைய பேசுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் நான் சொன்னேன். ஆனா பாட்டு இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்று சிறப்பாக பேசிய உஸ்தாத் அல்ஹாஜ் முகமது ஹபீப் ஆலிம் மன்பயீ அவர்களுக்கு யங் முஸ்லிம் ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நன்றி கூறிக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் வந்து பேசினாக்க எளிய தமிழ்ல பேசுவாங்க, சின்ன பிள்ளைகள் கூட தெரியும். சில பேர் பேசினா ஸ்டாண்டர்டான தமிழ்ல பேசுவாங்க, ஆனா ஒன்றும் புரியாது. ஆனா நமக்கு வந்து எப்படின்னா எல்லாத்துக்கும் மெசேஜ் போய் கிடைக்கணும். அந்த நோக்கத்துல உஸ்தாத் அவர்கள், அவர் நாங்கள் சொல்லுவோம், உஸ்தாத் நீங்க வந்து ராகா தமிழ்ல பேசுறீங்க அப்படின்ட்டு. உண்மைதான், ரொம்ப தெளிவாக ராகா தமிழ்ல பேசுற மாதிரி மிக சிறப்பாக பேசினார்கள். நமக்கு மத்தியில எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். எடுத்த எடுப்பிலேயே நம் திருமணங்கள் நபி வழியில் இருக்கிறதா என்ற தலைப்பில் பேசிய உஸ்தாத் அவர்கள் அழகா சொன்னாங்க. எப்படிப்பட்ட மணமகள் தேட வேண்டும் என்று அருமையான கேள்வி கேட்டாங்க. அழகு, பணம், குலம் அழிந்துவிடும், ஆனால் நற்குணம்தான் நிரந்தரமாக இருக்கும் என்று சிறப்பாக சொன்னாங்க. பாத்தீங்களா, எப்படியா இந்த மணமகளை நம் மகனுக்கு மணமுடிக்க வேண்டும் என்பதை தெளிவாக சொன்னார்கள் உஸ்தாத் அவர்கள். மிக முக்கியமான விஷயத்தை தைரியமாக கூறினாங்க, அதுதான் கைக்கூலி. கைக்கூலி பற்றி பேச்சாளர்கள் பேச பயப்படுறாங்க, ஏண்டா சபையில இருப்பவர்கள் கோச்சுக்கிடுவாங்க என்று, தவறாக தப்பா எண்ணி விடுவார்களோ என்று பயந்து பேச்சாளர் பல பேர் இதை பேசுறதே இல்லை. ஆனா அக்கை சொல்றதுக்கு எப்போ பயப்படக்கூடாது. உஸ்தாத் அவர்கள் அக்கை தெளிவா சொன்னாங்க, கைக்கூலி வாங்கியிருந்தா வாங்கியதுக்கு பரிகாரம் செய்யுங்க என்று சொன்னாங்க. சில பேர் சொல்லிட்டு போயிருவாங்க, தப்பு தப்பு இது ஹராம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க. ஆனா அதுக்கு விளக்கம் கொடுக்க மாட்டாங்க. ஆனா அழகா சொன்னாங்க, அதுக்கு பரிகாரம் செஞ்சுங்க. அதுக்கு என்ன பரிகாரம் என்றால், இப்பொழுது தெரிஞ்சிருச்சு, போய் அதை திருப்பி கொடுத்துருங்க. கைக்கூலி வாங்கியதுக்கு திருப்பி பதில் கொடுத்துருங்க, அந்த கைக்கூலியை திருப்பி கொடுத்துருங்க என்று உஸ்தாத் அவர்கள் சொன்னாங்க. அது அருமையான விளக்கம். அதை இன்ஷா அல்லாஹ் அப்படி நாம் தவறு செய்திருந்தால் அதை திருத்திக் கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். ஒண்ணு அழகான பாட்டு பாடுறாங்க, பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு தெரியுமா அப்படின்னு ரொம்ப அழகா பாடுறாங்க. பாத்தீங்களா உஸ்தாத் அவர்கள், அவர் எல்லாமே தெரியும் அவங்களுக்கு, ஆனா அமைதியா இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒண்ணு சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகர் கொடுத்து நிக்கா முடித்தார்கள் என்று. ஆனால் இப்போது அதற்கு புறம்பாக கைக்கூலி கேட்டு நிக்கா முடிப்பது ஹராம் என்று தெரிந்திருந்தும் டௌரி கேட்டு பெறுகிறார்கள் பெற்றோர்கள். ஒரு பெண்ணை இன்னொரு பெண்ணுக்கு எதிரியாக இருக்கிறாங்க. ஆனா நிச்சயமாக தாய்மார்கள் நினைத்தால் நிச்சயமாக கைக்கூலியை ஒழித்து விடலாம் என்று இந்த வேலையை கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆடம்பர கல்யாண செலவுகளையும் ஒழித்து விடலாம். ஆகிய நாம் பிரிந்து நடந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். உஸ்தாத் ஹபீப் அவர்கள் பல நிகழ்ச்சிகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. ஃபிக்கா மஜ்லிஸ்ல பேசுறாங்க, எல்லா நிகழ்ச்சியும் பல நிகழ்ச்சிகள்ல அவங்க கலந்து சிறப்பிக்கிறாங்க. அதுல முக்கியமா வந்து டிசம்பர் 1.5 மாசம் லீவுல வந்துகிட்டு அழகான ஏற்பாடு செஞ்சாங்க. கப்தார் பள்ளியில சிறுவர்கள் பயனான முறையில் அபாசான் அல் குர்ஆன் மனப்பாடம் செய்தார்கள். 70 மாணவர்கள் அதில் பங்கெடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நாம் எங்கும் செய்ய வேண்டும். பிள்ளைய சும்மா சுத்தி தெரியுறாங்க, அதெல்லாம் போக அவங்க வந்து நல்ல வழியில செலவு பண்ணணும் என்பதற்காக இந்த மாதிரி ஏற்பாடு செய்யறாங்க. அதெல்லாம் எல்லாரும் அதை பின்பற்ற வேண்டும் என்று வேலையை கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், முக்கிய 3 நாட்கள் சுட சுட ரெக்கார்ட் செய்த மீலாது விழா டிவிடி ரெடியாகிவிட்டது. அதை ரெடியாகி கொண்டு வந்திருக்கார் ஜைனுல் ஆலம். செக்ரட்டரி அப்துல் காதர் அவர்கள் விற்பனை செய்யறாங்க வெளியே. ஆக 3 நாள் அழகா பேசின நிகழ்ச்சிகளை சுட சுட உங்களுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஆக யாராவது கேட்கவில்லையோ அதை கேட்டு பெறும்படியாக கேட்டு பெற்று வாங்கி நமக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு அம்பா அல்லா ஒருவர் 100 வெள்ளி மீலாது விழா நபி வழியில் செலவிற்கு கொடுத்தார்கள். அவர்களுக்கு வேலையில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காசும் மறுமையில் அவர்களுக்கு கூலியா வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நீங்கள் எல்லோரும் உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். நிச்சயமாக அது பயனான வழியில் உங்களுக்கு நல்ல ஒரு கூலியை தரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
இன்று நமக்கு உணவு வழங்கியவர்கள் அசானி குரூப் சிங்கப்பட்டாணி உரிமையாளர் ஹாஜி ஃபாரூக் ஹசன் அவர்களும் ஹாஜி முகமது ஹனீஃபா அவர்களும் இந்த மீலாது விழாவுக்கு இன்றைய நாலாவது நாள் விழாவிற்கு நமக்கு உணவு வழங்கி சிறப்பித்தார்கள். இவ்வேளையிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் அவர்களுக்கு நிறைவான கூலியை தர வேண்டும் என்று நாம் அனைவரும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வழக்கம் போல் நாம் அனைவரும் இறுதியில் யானை வைத்து ஓதி நிறைவு செய்வோம். அதற்கு முன்பதாக துவா செய்வதற்கு பெருசாத்துவான் மறந்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் நாளை ஐந்தாம் நாள் மார்க்க உரை யார் நடத்த போறார் என்றால் மௌலவி அல் ஹாஃபிஸ் நாசிர் அலி உமரி எம்இ அவர்கள், இமாம் மஜி இந்தியா கோலம்பூர் அவர்கள் பேச இருக்கிறாங்க. அவர்களுக்கு நாம் கொடுத்த தலைப்பு என்னவென்றால் சிந்திக்க வைக்கும் அல் குர்ஆன் வசனங்கள், சிந்திக்க வைக்கும் அல் குர்ஆன் வசனங்கள் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் நாளை மஸ்ஜித் இந்தியா கோலம்பூருடைய இமாம் அல் ஹாஃபிஸ் நாசிர் அலி உமரி அவர்கள் பேச இருக்கிறாங்க. எல்லோரும் என்று போல் நாளையும் வந்து இந்த சிறப்பான மஜ்லிஸுக்கு வந்து கண்ணியப்படுத்துமாறு அன்போடு அழைக்கிறோம். இறுதியாக பெர்சாத்வான் முஸ்தகி மதரசாவின் உஸ்தாதாக பணியாற்றிக் கொண்டிருக்கும் உஸ்தாத் அல் ஹாஃபிஸ் ஹுசைன் மதனி அவர்கள் துவா செய்து இந்த மஜ்லிஸை நிறைவு செய்யுமாறு அன்போடு அழைக்கிறேன்.
الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل على محمد النبي الأمي وعلى آله وسلم تسليما كثيرا. اللهم أعنا على ذكرك وشكرك وحسن عبادتك. اللهم نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم مصرف القلوب صرف قلوبنا على طاعتك. يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم أصلح لنا ديننا الذي هو عصمة أمرنا، وأصلح لنا دنيانا التي فيها معاشنا، وأصلح لنا آخرتنا التي فيها معادنا، واجعل الحياة زيادة لنا في كل خير، واجعل الموت راحة لنا من كل شر. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா நபி சலாம் அலைக்கும், யா ரசூல் சலாம் அலைக்கும், யா ஹபீப் சலாம். மிஸ்ல ஹுஸ்னிக மா ரஅய்னா கத்து யா வஜ்ஹ சுரூரி. அன்த ஷம்சுன் அன்த பத்ருன் அன்த நூருன் ஃபௌக நூரி, அன்த இக்ஸீரு வ காலி, அன்த மிஸ்பாஹு சுரூரி. யா ஹபீபி ரூசல் காஃபிகைனி, யா முஅய்யத் யா முமஜ்ஜத் யா இமாம் அல் கிப்லதைனி, மன் ரஆ வஜ்ஹக யஸ்அத் யா கரீம் அல் வாலிதைனி, அவ்லுக ஸஃபில் முபர்ரத் ஃபில்துனா யௌமன் நுஷூரி, அன்த கஃபாருல் கதாயா வத்துனூபில் மூபிகாத்தி, அன்த சத்தருல் மசாவி வமுகீதுல் ஆஷராத்தி, யா வலியல் ஹஸனாத்தி, யா ரஃபீஅ தரஜாத்தி, கஃபிரு அன்னி ஸுனூபி வஃபுலி அன் சய்யிஆத்தி, ஆலிமு சிர்ரின் வஅக்ஃபா முஸ்தஜீபு தஅவாத்தி, ரப்பி இர்ஹம்னா ஜமீஆ பிஜமீஇ ஸாலிஹாத்தி. லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.